வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மத்திய அரசு நிறுவனமான ICF தொழிற்சாலையில் வந்து வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. சென்னையில் அமைந்துள்ள ICF இன்டெக்ரல் கோச் ஃபேக்டரி, அதாவது இணைப்பு பெட்டி தொழிற்சாலையில் தான் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாயிருக்கு. மொத்தம் வந்து ஆயிரத்தி பத்து காலியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்ஐடிக்குன்னு தனியாக அறுநூற்றி எண்பது காலியிடங்களும், ஃப்ரெஷ்ஷாக படித்து முடிச்சு வர்ற ஐடிஐ அவங்களுக்கு வந்து தனியாக முந்நூற்றி முப்பது காலியிடங்களும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ண வேண்டியதில்லை, எக்ஸாம் எழுத வேண்டியதில்லை, மெரிட் அடிப்படையில் தேர்ந்தெடுக்க போகிறதா வந்து குறிப்பிட்டிருக்காங்க. கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு மற்றும் ஐடிஐ தேர்ச்சி பெற்றவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தெட்டு மாவட்ட ஆண்கள் பெண்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைகளுக்கு நீங்கள் ஒன்லி ஆன்லைனில் மட்டும்தான் விண்ணப்பிக்கணும். ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில்லப் பண்ணி சப்மிட் பண்ணுவது அப்படிங்கிற விவரத்தை நான் பின்னாடி சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் ICF, அதாவது இன்டெகிரல் கோச் ஃபேக்டரி சென்னை வெளியிட்டுள்ள அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. இந்த லிங்க்கில் தான் வந்து நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் வந்து ஃபில்லப் பண்ணி சப்மிட் பண்ணணும். அது பின்னாடி நான் சொல்கிறேன். ஸ்டார்டிங் டேட் வந்து இந்த வேலைகளுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ஸ்டார்ட் ஆயிருக்கு. க்ளோசிங் வந்து இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த டேட்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக வந்து அப்ளிகேஷன்ஸ் வந்து ஆன்லைனில் சப்மிட் பண்ணணும். மற்ற விவரங்களை பார்ப்போம். ஃப்ரெஷருக்குன்னு தனியாகவும் எக்ஸ்ஐடிக்குன்னு தனியாகவும் வந்து சீட்ஸ் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இதில் கார்பெண்டருக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து நாற்பது காலியிடங்கள் வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதில் பிரேக்கப் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ணி படித்து பார்த்துக்கோங்க. ஏன்னா அது சொன்னால் வீடியோ ஃபுல்லாக லென்த்தாக போகும். அடுத்தது எக்ஸ்ஐடிஐக்குன்னு பார்த்தீங்கன்னா கார்பெண்டரில் ஐம்பது காலியிடங்கள் வந்து ஒதுக்கியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிஷியன் வேலை. எலக்ட்ரிஷியன் வேலைக்கு வந்து மொத்தம் வந்து நாற்பது காலியிடங்களும் ஃப்ரெஷருக்கு, எக்ஸ்ஐடி அந்த அவங்களுக்கு வந்து நூற்றி அறுபது காலியிடங்களும் வந்து ஒதுக்கியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபிட்டர். ஃபிட்டர் அவங்களுக்கு வந்து மொத்த காலியிடங்கள் வந்து எண்பது ஒதுக்கியிருக்காங்க. எக்ஸ்ஐடிஐ அவங்களுக்கு வந்து நூற்றி எண்பது வந்து ஒதுக்கியிருக்காங்க. அடுத்தது மெஷினிஸ்ட் அவங்களுக்கு வந்து ஃப்ரெஷருக்கு வந்து நாற்பது காலியிடங்களும் எக்ஸ்ஐடிஐக்கு ஐம்பது காலியிடங்கள் வந்து ஒதுக்கியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பெயிண்டர். பெயிண்டர் வேலைக்கு வந்து மொத்தம் நாற்பது காலியிடங்கள், எக்ஸ்ஐடி அந்த பிரிவில் வந்து ஐம்பது காலியிடங்கள் வந்து ஒதுக்கியிருக்காங்க. அடுத்தது வெல்டர் பார்த்திங்கன்னா எண்பது காலியிடங்கள் ஒதுக்கியிருக்காங்க. எக்ஸ்ஐடிஐக்கு வந்து நூற்றி எண்பது காலியிடங்கள் வந்து ஒதுக்கியிருக்காங்க. மொத்தம் வந்து டோட்டலாக வந்து ஃப்ரெஷருக்கு முந்நூற்றி இருபது காலியிடங்களும் எக்ஸ்ஐடி அவங்களுக்கு அறுநூற்றி எழுபது காலியிடங்களும் வந்து ஒதுக்கியிருக்காங்க.
அடுத்தது பார்த்திங்கன்னா எம்எல்டி ரேடியாலஜி. இந்த வேலைக்கு மொத்தம் ஐந்து காலி இடங்கள் ஒதுக்கியிருக்காங்க. ஃப்ரெஷருக்கு மட்டும், எக்ஸ்ஐடிஐ கிடையாது. எம்எல்டி பேத்தாலஜியில் வந்து ஐந்து காலி இடங்கள் வந்து ஒதுக்கியிருக்காங்க. மொத்தம் பத்து காலி இடங்கள் வந்து ஃப்ரெஷருக்கு மட்டும் ஒதுக்கியிருக்காங்க. அடுத்தது பாசா. இந்த வேலைக்கு வந்து ஃப்ரெஷருக்கு கிடையாது. எக்ஸ்ஐடிஐ அவங்களுக்கு வந்து நான்கு காலி இடங்கள் வந்து ஒதுக்கியிருக்காங்க. மொத்தம் வந்து பத்து காலி இடங்கள் ஃப்ரெஷருக்கும், பத்து காலி இடங்கள் வந்து எக்ஸ்ஐடிஐக்கு வந்து ஒதுக்கியிருக்காங்க. கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக பத்தாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்கணும். ஐம்பது பர்சன்ட் வந்து மார்க்ஸோட சயின்ஸ் அண்ட் மேக்ஸ் சப்ஜெக்டோட பாஸ் பண்ணியிருக்கணும். என்னென்ன வேலைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபிட்டர், எலக்ட்ரிஷியன் அண்டு மெஷினிஸ்ட்டு, அதாவது ப்ள and tenth ten plus tenth plus two system அல்லது அதுக்கு சமமான படிப்பு படிச்சுட்டு நேஷ்னல் ட்ரேட் சர்டிஃபிகேட் வந்து யார் கொடுத்ததுன்னா National Council for Vocational Training அல்லது State Council for Vocational Training அவங்க கொடுத்த சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். அது வந்து ஒன் இயர் அண்ட் அபவ் படித்த சர்டிஃபிகேட்டாக இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. கார்பெண்டர், பெயிண்டர் அண்டு வெல்டர் இந்த வேலைக்கும் அதே கண்டிஷன்ஸ் தான். அடுத்தது பார்த்திங்கன்னா programming and system admin assistant அதுக்கு அதே கண்டிஷன் தான். ஃப்ரெஷருக்கு பார்த்தீங்கன்னா ஃபிட்டர், எலக்ட்ரிஷியன் அண்ட் மெஷினிஸ்ட் இவங்களுக்கு வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் பாஸ் பண்ணியிருக்கணும். அக்ரிகேட் மார்க் வந்து ஐம்பது சதவீதம் with science and maths subject படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். இந்த எல்லாருக்குமே வந்து முறை இதுதான். இந்த எம்எல்டி பேத்தாலஜி அண்டு ரேடியாலஜிக்கு மட்டும் மாறும். ஸோ பத்தாம் வகுப்பு பா சாரி பன்னெண்டாம் வகுப்பு பாஸ் பாஸ் பண்ணியிருக்கணும். அதில் சயின்ஸ் சப்ஜெக்ட் சாரி சப்ஜெக்ட் வந்து physics, chemistry and biology subject படித்தவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைகளுக்கு மாத ஸ்டிபெண்டாக வந்து என்ன தரப்போகிறாங்க அப்படின்னா ஃப்ரெஷருக்கு வந்து school pass out tenth pass பண்ணவங்களுக்கு வந்து மாதம் ஆறாயிரம் ரூபாயும், ஃப்ரெஷர்ஸ் வந்து ஸ்கூல் பாஸ் அவுட் பன்னெண்டாம் வகுப்பு முடித்தவர்களுக்கு ஏழாயிரம் ரூபாயும், எக்ஸ்ஐடிஐ அல்லது ஸ்டேட் சர்டிஃபிகேட் ஹோல்டர் வந்துக்கு அவங்களுக்கு வந்து ரூபாய் ஏழாயிரமும் மாதம் தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. வயது வரம்பு பார்ப்போம். வயது வரம்பு வந்து அந்த ஏஜ் வந்து இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி தேதியின்படி நீங்கள் கணக்கு பண்ணி போடணும். ஐடிஐ வந்து கேண்டிடேட்ஸ் வந்து பதினஞ்சு வருஷம் இருக்கு சாரி குறைந்தபட்சம் பதினஞ்சு வயது இருக்கணும், அதிகபட்சமாக இருபத்தி நான்கு வயதுக்குள்ளே இருக்கணும். நான் ஐடிஐ அவங்களுக்கு வந்து குறைந்தபட்சம் பதினைந்து, அதிகபட்சமாக இருபத்தி ரெண்டுக்குள்ளே இருக்கணும். அப்பர் ஏஜ் லிமிட் வந்து வயது வரம்பு தளர்வு வந்து எஸ்சி எஸ்டிக்கு மூணு வருடமும், சாரி எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கு ஐந்து வருடமும் அந்த மூணு வருடம் வந்து ஓபிசி கேண்டிடேட் தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அது போக பிடபிள்யூடி அந்த கேட்டகரிக்கு வந்து பத்து வருட அனுபவம் வயது வரம்பு தளர்வு வழங்கப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க.
மற்ற டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ணி தெளிவாக படித்து பார்த்துட்டு நீங்கள் விண்ணப்பியுங்கள். இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறவங்க ப்ராசஸிங் ஃபீயாக ரூபாய் நூறு வந்து நீங்கள் செலுத்தணும். ப்ளஸ் அதாவது நூறு plus service charge plus taxes etcetera. S C, S T, P W D and பெண்கள் வந்து இந்த நூறு ரூபாய் கூட செலுத்த வேண்டியதில்லை அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. வாங்க எப்படி விண்ணப்பிப்பதுன்னு பார்க்கலாம். நீங்கள் P B dot I C F dot G O V dot I N இந்த லிங்கை கிளிக் பண்ணி தான் நீங்கள் விண்ணப்பிக்கணும். Only online mode. இந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். அந்த விண்டோவில் தான் நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் வந்து ஃபில்அப் பண்ணி சப்மிட் பண்ணணும். இதுதான் அந்த வெப்பேஜ். இந்த பேஜில் தான் நீங்கள் ஓப்பன் பண்ணணும். ஃபஸ்ட்டாக வந்து பிளிங்க் ஆகுது பாருங்கள், அப்ளை ஃபார் ஆக்ட் அப்ரண்டிஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து நியூ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த லிங்க் தான் நீங்கள் கிளிக் பண்ணி அப்ளை பண்ணணும். இந்த லிங்க்கு கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். இதில் வந்து online file the online application அப்படின்னு இருப்பாங்க. இதற்கு வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். பேமெண்ட்டு நூறுரூவா செலுத்துகிறவங்க, அதாவது U R O B C male candidates only, மற்றவங்க வந்து தேவையில்லை. எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி உமன்ஸுக்கு வந்து இது தேவையில்லை. அடுத்து கரெக்டாக வந்து எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு பிரிண்ட் கொடுத்தீங்கன்னா நீங்கள் பிரிண்ட் எடுத்து வச்சுக்கலாம். எப்படி ஃபஸ்ட்டு ஃபில்லப் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஃபில்லப் பண்ணிங்கன்னா ரெண்டு விதமான இது கொடுத்துருக்காங்க. எக்ஸ்ஐடிஐ ஒன்று, ஃப்ரெஷருக்கு வந்து தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. இந்த எக்ஸ்ஐடிஐ வந்து நீங்கள் நீங்கள் வந்து எக்ஸ்ஐடிஐ அப்ளை பண்ணுறீங்கன்னா இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் பேர் உங்கள் பேரை வந்து நீங்கள் இங்கே ஃபில்லப் பண்ணுங்கள். அடுத்தது உங்கள் ஃபோட்டோ இங்கே அப்லோட் பண்ணணும். நீங்கள் ஃபோட்டோ வந்து எத்தனை கேபின்னு பார்த்து நோட்டிஃபிகேஷன் ரெடியாக நீங்கள் சிஸ்டத்தில் வச்சுட்டு அதை வந்து அப்லோட் பண்ணுங்கள். அடுத்தது உங்கள் ஃபாதர்ஸ் நேம், அப்பாவோட பேர். இதில் வந்து நேஷ்னாலிட்டி இந்தியனா அதர்ஸாக கொடுங்க. அடுத்தது வந்து மதர்ஸ் நேம் வந்து கொடுங்க. அடுத்தது whether father mother railway employee, ரயில்வேல வந்து ஒர்க் பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஒர்க் பண்ணால் எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோன் கொடுங்க. அடுத்தது whether registered with Tamil Nadu employment exchange, employment எக்ஸ்சேஞ்சில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. எஸ்ன்னா கொடுத்துட்டு அதுக்கு உண்டான டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் கொடுக்கணும். என்ன கம்யூனிட்டி சேர்ந்தவங்க அப்படின்னு கொடுங்க. பொது பிரிவினரா, யூஆரா, ஓபிசியா, எஸ்சியா, எஸ்டியா அப்படிங்கிறத வந்து நீங்கள் குறிப்பிடணும். ஃபிசிக்கலி சேலஞ்சு பிடபிள்யூ கேண்டிடேட் எஸ்ன்னா எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோன் கொடுத்துருங்க. டேட் ஆஃப் பர்த் வந்து நீங்கள் இங்கே வந்து கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். இதில் வந்து டே இயரு மந்த்து டேட்டு நீங்கள் செலக்ட் பண்ணி சப்மிட் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா டேட் ஆஃப் பர்த் வந்துடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆதார் ஆதார் நம்பர் இங்கே குறிப்பிடுங்க. அடுத்தது ஜெண்டர், மேலா ஃபீமேலா டிரான்ஸ்ஜெண்டரா அப்படின்னு குறிப்பிடுங்க.
அடுத்தது பேன் நம்பர் இருந்தால் அந்த பேன் நம்பர் இங்கே குறிப்பிடலாம். அடுத்தது மார்க், என்ன மார்க் வாங்குறீங்க அப்படிங்கிறது டீட்டெயில்ஸ் வந்து இங்கே கொடுத்துட்டு இதெல்லாம் ஃபில்அப் பண்ணிவிட்டு நீங்கள் நெக்ஸ்ட் கொடுங்க. நெக்ஸ்ட் பட்டன் கொடுத்தீங்கன்னா அடுத்த விண்டோ வந்து கான்டாக்ட் இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது ஓப்பன் ஆகும். இதில் போய்ட்டு உங்கள் அட்ரஸ்ஸு ஒன்று, லைன் நம்பர் ஒன்று, இது வந்து ரெண்டு, இது மூணு, இதெல்லாம் நீங்கள் ஃபில்அப் பண்ணி அடுத்தது எந்த டிஸ்ட்ரிக்ட்டு, எந்த state, mobile number, email I D இதெல்லாம் ஃபில்அப் பண்ணி நெக்ஸ்ட் கொடுங்க. நெக்ஸ்ட் கொடுத்தோன்னே என்ன பிடபிள்யூடி இன்ஃபர்மேஷன் அந்த கே அந்த கேட்டகரி நீங்கள் அப்ளை பண்ணால் மட்டும் இந்த ஃபீல்டை நீங்கள் ஃபில்அப் பண்ணுங்கள், இல்லைன்னா இது தேவையில்லை. அடுத்து குவாலிஃபிகேஷன், பத்தாம் வகுப்பு படித்த குவாலிஃபிகேஷன், பன்னெண்டாம் வகுப்பு படித்த குவாலிஃபிகேஷன், சர்டிஃபிகேட் நம்பர் கொடுங்க, இயர் ஆஃப் பாசிங் கொடுங்க, மார்க்ஸ் அப்டைன் கொடுங்க, மேக்ஸிமம் மார்க் வந்து எவ்வளோ எவ்வளோக்கு சப்போஸ் அறநூறு மொத்த மதிப்பெண் அறநூறுன்னு வச்சுக்கோங்களேன், அறநூறு கொடுங்க. நீங்கள் எடுத்த மார்க் வந்து ஒரு நானூற்றம்பத்தி ரெண்டு அப்படின்னு கொடுத்தீங்கன்னா கிரேட் பாயிண்ட் என்னென்னு கொடுங்க, ஏவா பிஎஸ்சியான்னு கொடுங்க. இங்கே பர்சன்டேஜ் வந்து அதுவாக வந்து கேல்குலேட் பண்ணி போட்டிருக்கோம். நீங்கள் மார்க் மட்டும் இங்கே டைப் பண்ணால் போதும், அந்த பர்சன்டேஜ் அதுவாக கேல்குலேட் பண்ணி இங்கே போட்டிருக்கோம். அடுத்தது ஐடிஐ பாஸ்ட்டு வந்து என்னென்ன ஐடிஐ, என்னென்ன ட்ரேட் கேட்டிருங்க, கார்பெண்டரா, எலக்ட்ரீஷியனா, ஃபிட்டரா, மிஷினிஸ்ட்டாக, எந்த ட்ரேட் நீங்கள் பாஸ் பண்ணிங்களோ அந்த ட்ரேட் பாஸ் பண்ணி கொடுக்கணும். பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் வந்து இங்கே கொடுங்க. அதாவது ஐடி சர்டிஃபிகேட் வந்து நம்பர் என்சிவிடி அந்த சர்டிஃபிகேட் நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை வந்து கண்டிப்பாக நீங்கள் ஃபில்அப் பண்ணணும். ஃபில்அப் பண்ணிவிட்டு அடுத்து நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு வந்து ஓடிபி வந்து ரெக்வஸ்ட் பண்ணணும். மொபைல் நம்பர் போட்டு நீங்கள் ஓடிபி இந்த இந்த நம்பர் கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி வந்தோடனே இந்த விண்டோ வந்து சப்மிட் பட்டன் வரும். அந்த சப்மிட் கொடுத்தீங்கன்னா அப்ளிகேஷன் வந்து சப்மிட் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இந்த லிங்க்கு கிளிக் பண்ணி உள்ளே போய் இந்த மாதிரி இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணணும். கடைசியாக எல்லா அப்ளிகேஷன்ஸ்லாம் சப்மிட் பண்ண பிறகு நீங்கள் இங்கே வந்துட்டு click here to print acknowledgement எல்லாம் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் இந்த பிரிண்ட் எடுத்து வைக்கணும். இந்த பட்டன் கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் ஓடிபி வந்து ஒரு ரெக்வஸ்ட் கொடுப்பீங்களா, அப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் ஜென்ரேட் ஆகி மெசேஜில் இருக்கும். அந்த மெசேஜில் அந்த நம்பர் நம்பருக்கு போட்டு உங்கள் டேட் ஆஃப் பர்த் போட்டு எப்படி டேட் ஆஃப் பர்த் போடணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. எந்த கம்மாவோ ஹேஷோ எதுவுமே கொடுக்கக்கூடாது, ஹைஃபனோ கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி இந்த மாதிரி டைரெக்டாக என்டர் பண்ணுங்கள். ஏழாவது ஏழாம் தேதி பத்தாவது மாதம் தொண்ணூத்தெட்டாவது வருஷம் இந்த மாதிரி கொடுத்து நீங்கள் validate and proceed to print கொடுத்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன தகவல் கொடுத்துருக்கீங்களோ அதுக்கு உண்டான டீட்டெயில்ஸ் அப்படியே வரும். அந்த டீட்டெயில்ஸ் வந்து பிரிண்ட்டாக வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். Thank you friends. இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. மற்ற நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you. இது போன்ற வீடியோக்களுடன் மீண்டும் சந்திப்போம்.